தமிழகத்தில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளுக்கு இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் நிவாரண நிதி வழங்காத ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து நாகை தலைமை தபால் நிலையம் முன்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் ஆணைக்கிணங்க தமிழ்நாட்டில் ஏற்பட்ட வெள்ள பாதிப்பை தீவிர பேரிடராக அறிவிப்பு செய்து ஒன்றிய பாஜக அரசு இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாய் நிவாரணத் தொகை வழங்க கோரியும், மீண்டும் வாக்குச்சீட்டு முறையே வேண்டும், மின்னணு வாக்குப்பதிவு வேண்டாம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மாவட்ட தலைநகரங்களில் பொதுத்துறை நிறுவனங்கள் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக நாகை தலைமை தபால் நிலையம் முன்பு கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம் நாகை வடக்கு மாவட்ட செயலாளர் நாக அருட்செல்வன் தலைமையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநில பொதுச் செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான ஆளூர் முகமது ஷானவாஸ் கலந்து கொண்டு ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக கண்டன உரையாற்றினார். இதில் நாகை தெற்கு மாவட்ட செயலாளர் சுமா செல்வராசு, மாநில தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர் ஆக்கூர் செல்வராசு, மண்டல செயலாளர் நாகை சாதிக், மாவட்ட பொருளாளர் கதிர் நிலவன், மாவட்ட துணை செயலாளர் அரா பேரறிவாளன், சட்டமன்ற தொகுதி செயலாளர் அறிவழகன், ஒன்றிய செயலாளர் வடிவேல், மாவட்ட செய்தி தொடர்பாளர் பிரபாகரன், மாவட்ட மகளிரணி வேம்பு, ஜெயஸ்ரீ, மஞ்சுளா, நித்யா, ராஜேஸ்வரி உள்ளிட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கலந்து கொண்டனர்.
வாக்குச்சீட்டு முறையில் தேர்தல் வேண்டும், ஒன்றிய அரசே, மோடி அரசே,
வாக்குச்சீட்டு முறையில் தேர்தல் வேண்டும். ஒன்றிய அரசே, மோடி அரசே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
தமிழ்நாட்டு.
ஒரே தலைவராக நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இருக்கிறார். குறிப்பாக தமிழ்நாடு கடந்த ஓரிரு மாதத்தில் மிகப்பெரிய அளவுக்கு பேரிடரால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. சென்னை உள்ளிட்ட நான்கு மாவட்டங்கள் டிசம்பர் முதல் வாரத்தில் மூழ்கி போனதை பார்த்தோம். அதுபோல டிசம்பர் இரண்டாவது வாரத்தில் தூத்துக்குடி உள்ளிட்ட நான்கு மாவட்டங்கள் மிக மோசமான பாதிப்பை சந்தித்ததை பார்த்தோம். நம்முடைய தலைவர் ஒன்றிய அரசுக்கு கோரிக்கை வைக்கிற அதே வேளையில் எழுபது லட்சத்திற்கும் மேலான நிவாரணப் பொருட்களோடு தூத்துக்குடிக்கே சென்று பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்து அவர்களுக்கு நிவாரணம் வழங்கிவிட்டு அரசே நிவாரணம் வழங்கு என்று கோரிக்கை விடுக்கக்கூடிய இந்த போராட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். பேரிடரால் பாதிக்கப்பட்டிருப்பது வேறு ஏதோ ஒரு நாடு அல்ல, நம்முடைய எதிரி நாடு அல்ல. எதிரி நாடுகளே பேரிடரால் பாதிக்கப்பட்டால் இங்கிருந்து நிவாரணப் பொருட்களை மனிதாபிமான அடிப்படையில் அனுப்புவதுதான் நம்முடைய வழக்கம், இந்திய மக்களின் வழக்கம். எந்த நாடு பாதிக்கப்பட்டாலும், எந்த மொழி பேசக்கூடிய மக்கள் பாதிக்கப்பட்டாலும், எந்த இனத்தை சார்ந்த மக்கள்